தோழமை உறவுகளுக்கு வணக்கம். இந்தியாவுல இந்த ஆண்டு தேர்தல் ஆண்டு. அடுத்த மாசத்துல நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏப்ரல் மாசத்துல தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகும். நாடு முழுக்க தேர்தல் பரபரப்பா நடக்கும். மே மாசத்துல அதற்கான அறிவிப்பு ரிசல்ட் வெளியாகும். யார் ஆட்சியை பிடிப்பா, யார் எதிர்கட்சி அமர்வா அப்படிங்கிற விஷயமும் நமக்கு தெரிஞ்சிடும். இந்த பரபரப்பான ஒரு கட்டத்துல இந்தியாவில் இருக்க அனைத்து கட்சிகளும் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை உற்று நோக்கி இருக்கு. அது என்ன தீர்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, தேர்தல் பத்திரங்களை உச்ச நீதிமன்றம் தடை பண்ணி தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த தேர்தல் பத்திரம்னா என்ன, இதை தடை பண்ணதுனால எந்த அரசியல் கட்சிகளுக்கு பாதகம் சாதகம் அப்படின்னு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கை ஐந்து பேர் கொண்ட நீதிபதிகள் விசாரிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு பேர் அரசியல் சாசன அமர்வு அப்படின்னு அழைப்பாங்க. அந்த அரசியல் சாசன அமர்வு இன்னைக்கு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. தேர்தல் பத்திரங்களை தடை பண்ணி தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த தேர்தல் பத்திரம்னா என்ன, ஏன் உச்ச நீதிமன்றம் அதை தடை பண்ணியிருக்கு? பொதுவா நம்ம அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அரசியல் கட்சிக்கு சில நிதிகள் தேவைப்படுது. ஏன்னா அரசியல் கட்சியை பிரபலப்படுத்தவும், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி பிரச்சாரங்கள் பண்ணவும், தேர்தலுக்கான ஆஹ் பணிகளை செய்யவும், இங்கிருந்து ஒரு இடத்துக்கு போறோம், வேற பொதுக்கூட்டங்கள் நடத்துறோம், தெருமுனை கூட்டங்கள் நடத்துறோம், இதுக்கெல்லாம் நிதி கன்ஃபார்மா தேவைப்படும். அரசியல் கட்சினாலே நமக்கு நிதி தேவைப்பட்ட ஆகும். அது வந்து உலக வழக்கம்னு சொல்லுவாங்க. அரசியல் கட்சி ஆரம்பிச்சாலே நிதி தேவைப்படும், நிதியை வாங்கணும், நிதியும் கொடுக்கணும். கொடுக்க மாட்டாங்க, வாங்கணும். அந்த நிதி எப்படி வருது? ஒண்ணு ரொக்க பணம் மூலியமா நிதி வரும், இன்னொன்னு தேர்தல் பத்திரம் மூலியமா நிதி வரும். ரொக்க பணம் மூலியமா நம்ம இருபதாயிரம் இருபதாயிரத்துக்கு மேல ஒரு ரொக்க பணம் மூலமா நிதி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த நிதிக்கு நாம கணக்கு காட்டணும். அதனால அதுல பெரிய சிக்கல் இருக்கு. இன்னொன்னு தேர்தல் பத்திரம். இந்த தேர்தல் பத்திரம் எங்க கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டேட் பேங்க்ல மட்டும்தான் இந்த தேர்தல் பத்திரம் கிடைக்கும். ஆயிரம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் இந்த தேர்தல் பத்திரங்கள் இருக்கு. ஒரு நிறுவனமோ ஒரு தனியாரோ இல்ல ஒரு தனி நபரோ அவங்க கிட்ட இருக்க காசு அடிப்படையில தான் இந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கி அவங்களுக்கு பிடிச்ச அரசியல் கட்சிக்கு அதை வந்து கொடுக்கலாம். இப்ப என்கிட்ட நான் ஒரு பெரிய கம்பெனில வேலை செய்யறேன், நான் பெரிய கம்பெனி நடத்துறேன். இப்ப என்கிட்ட ஒரு ஒரு கோடி ரூபாய் இருக்குன்னா ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு தேர்தல் பத்திரத்தை வாங்கி எனக்கு பிடிச்ச ஒரு அரசியல் கட்சிக்கு நான் அதை நிதியா வழங்கலாம். இப்படிதான் இந்த தேர்தல் பத்திரங்கள் விற்கப்படுது. சரி, இந்த தேர்தல் பத்திரத்தை ஏன் எதிர்கட்சிகள் வந்து எதிர்க்கிறாங்க எதுக்கு வழக்கு தொடர்ந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த தேர்தல் பத்திரங்கள் வருஷத்துக்கு நாலு தடவை பத்து பத்து நாட்களா பிரிச்சு விநியோகிக்கப்படுது. அதாவது ஜனவரி, ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் ஆகிய மாதங்கள்ல தேர்தல் பத்திரங்கள் விற்பனை செய்யப்படுது. இந்த ஆண்டுக்கான தேர்தல் பத்திரம் ஜனவரி மாசம் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம தேர்தல் சமயங்களிலையும் இந்த தேர்தல் பத்திரம் விநியோகிக்கப்படுது. எதிர்கட்சிகள் ஏன் இந்த தேர்தல் பத்திரத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த வருடத்துல மட்டும் பாஜகவுக்கு ஆயிரத்தி முந்நூறு கோடி தேர்தல் பத்திரம் மூலியமா நிதியா கிடைச்சிருக்கு. அதே எதிர்கட்சியான காங்கிரஸ்க்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் நூத்தி எழுபத்தி ஒரு கோடி மட்டும்தான் கிடைச்சிருக்கு. எங்க இதனால என்னங்க, ரெண்டு பேருக்கும் நிதி கிடைச்சிருக்கு. இவ அவங்களுக்கு முப்பத்தி ஆயிரத்தி முந்நூறு கோடி கிடைச்சிருக்கு, இவங்களுக்கு நூத்தி ஒரு கோடி கிடைச்சிருக்கு, நிதி கிடைச்சிருக்குங்க, இதுல என்னங்க பிரச்சனை அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். ஆனா இந்த வழக்கு தொடர்ந்தவங்க என்னென்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த நிதி எப்படி கிடைக்குது, யார் யாருக்கு எங்கிருந்து வருது அப்படின்னு நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும். இந்த எதுக்கு என்னென்ன குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து அரசியல் கட்சிகளுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் நிதியை வந்து கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஸ்டேட் பேங்க்ல மட்டும் இந்த தேர்தல் பத்திரங்களை வாங்குறோம் அப்படின்னா ஆளுங்கட்சிக்கு அது சாதகமா அமையும். ஆளுங்கட்சிக்கு யார் யார் எவ்வளவு அமௌண்ட் கொடுக்குறாங்க, எதிர்கட்சிக்கு எவ்வளவு அமௌண்ட் கொடுக்குறாங்க, அதுல யார் யார் கொடுக்குறாங்க, எந்தெந்த நிறுவனம் கொடுக்குது, எவ்வளவு அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால பெரிய பெரிய கம்பெனிகள் எதிர்கட்சிக்கு பணம் தர முடியாது, ஆளுங்கட்சிக்கு தான் பணம் தர வேண்டிய நிர்பந்தத்துல தள்ளப்படுவாங்க. ஆளுங்கட்சிக்கு இப்ப பணம் தரணும் அப்படின்னா பெரிய பெரிய நிறுவனம் ஆளுங்கட்சிக்கு பணம் தரணும். இப்ப நான் ஒரு பெரிய நிறுவனத்தை வச்சிருக்கேன், நான் ஆளுங்கட்சிக்கு பணம் தரணும் அப்படின்னா நான் ஆளுங்கட்சிக்கு பணம் தரேன், ஆளுங்கட்சி அந்த பணத்துக்கு என்கிட்ட வாங்கிட்டு எனக்கு ஏதாவது செய்யணும். இப்ப நான் ஏதாவது கேஸ்ல மாட்டினாலோ, என் கம்பெனி லாஸ்ல போனாலோ, என் கம்பெனி ஏதாவது கேஸ்ல மாட்டினாலோ அதை வந்து கண்டுக்காம கண்டும் காணாம இருக்கணும். அப்படி ஒரு ஒப்பந்த முறைப்படி டீல் நடக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ரெண்டாவது, இதுல ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. யார் யார் எவ்வளவு பணம் கொடுக்குறாங்க, எவ்வளவு பணம் வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை. இது வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா அமையும் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல் பத்திரம் மூலியமா நிறைய கருப்பு பணமும் உள்ள வரும், கருப்பு பணமும் நிதியா கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டம் முன்வைக்கப்பட்டு கடந்த சில வருடங்களா இந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு வராங்க. நேத்து, அதாவது பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி உச்ச நீதிமன்றம் இதற்கான ஒரு அதிரடி தீர்ப்பை வந்து கொடுத்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்டேட் பேங்க் இனிமே தேர்தல் பத்திரங்களை விற்க கூடாது, யார் யார் தேர்தல் பத்திரங்க வாங்கியிருக்கா, அந்த தேர்தல் பத்திரங்களை எந்த கட்சிக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னும் மூணு வாரத்துக்குள்ள தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஸ்டேட் பேங்க் சொல்லி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையம் இந்த டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அவங்களோட வெப்சைட்ல இதை வந்து போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதன் மூலியமா இந்தியாவில் இருக்க பொதுமக்கள் மற்றும் வாக்காளர்கள் எல்லாரும் எந்தெந்த கட்சிக்கு யார் யார் எவ்வளவு நிதி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இது ஒரு ஏதுவா அமைஞ்சிருக்கு. இந்த தீர்ப்புடைய தாக்கம் எப்படி இருக்கும்னு பார்த்தேன்னா, மொத்த இந்தியாவில் இருக்க மொத்த அரசியல் கட்சிகளும் ஐம்பத்தாறு சதவீதம் தேர்தல் பத்திரம் மூலமா தான் நிதியை வாங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பின் மூலியமா இனி தேர்தல் பத்திரம் மூலியமா யாருமே நிதி வாங்க முடியாது. இந்த தீர்ப்புனால எதிர்கட்சிகளும் சரி, ஆளுங்கட்சிகளும் சரி, இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் சரி கலக்கத்திலையும் ஒரு பயத்திலையும் இருக்கு. இந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் எப்பவே கொடுத்திருக்கணும். ஆனா பிப்ரவரி பதினஞ்சு நேத்து இந்த தீர்ப்பு ஒரு அதிரடி தீர்ப்பை கொடுத்திருக்கிறது எல்லோரோட மத்தியிலும் வரவேற்பை பெற்றிருக்கு.